பப்புவா நியூகினியாவில் சக்தி வாய்ந்த பூகம்பம். இந்திய மாலுமிகள் பதினாறு பேரை Iran விடுவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகின் பணக்கார நாடுகள் பட்டியல் வெளியீடு. ஜப்பானில் பறவை காய்ச்சலால் ஐம்பத்தேழாயிரம் கோழிகள் அழிப்பு. Israel உக்கு ஆதரவில்லை, அமெரிக்கா அறிவிப்பு. தினமும் எண்பது கிராம் தங்கத்தை கக்கும் எரிமலை எங்குள்ளது தெரியுமா? ஒன்டாரியோ இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி வெற்றி. பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட பாரிய பூகம்பம். கடன் மறுசீரமைப்புக்கு பூரண ஆதரவு வழங்கப்படும், சீனா உறுதி. புதிய பாம்பன் பாலம் அடுத்த ஆண்டு பாவனைக்காக. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகின் பணக்கார நாடுகள் பட்டியல் வெளியீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகின் பணக்கார நாடுகள் பட்டியல் ஜிடிபி அடிப்படையில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஜிடிபி என்பது உலகளவில் நாடுகள் மற்றும் அதன் குடிமக்களின் பொருளாதார செழிப்பை மதிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இதன்படி குறித்த பட்டியல் முதலாம் இடத்தில் லக்சம்பர்க் நாடும் பத்தாவது இடத்தில் நோர்வே நாடும் இடம்பெற்றுள்ளது. போர்ப்ஸ் சஞ்சிகை வெளியிட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகளாவிய வளர்ச்சி என்பது மூன்று புள்ளி ஒரு சதவிகிதமாக இருக்கும் என்றே கணித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள மிகவும் பணக்கார நாடுகளின் பட்டியலில் லக்சம்பர்க் முதலிடத்திலும், இரண்டாவது இடத்தில் மேக்கோ சார்பம் அயர்லாந்து மூன்றாவது இடத்திலும், சிங்கப்பூர் நான்காவது இடத்திலும், கத்தார் ஐந்தாவது இடத்திலும் காணப்படுகிறது. இதில் தனிநபர் ஜிடிபியை கருத்தில் கொண்டு இந்தியாவின் நிலை நூற்றி இருபத்தி ஒன்பதாவது இடத்தில் உள்ளது என்றே தெரிய வந்திருக்கிறது. ஆனால் உலக ஜிடிபி தரவரிசையில் அமெரிக்கா, சீனா, ஜப்பான் மற்றும் ஜெர்மனியை அடுத்து இந்தியா உள்ளமை என்பது குறிப்பிடத்தக்கது. கடன் மறுசீரமைப்புக்கு பூரண ஆதரவு வழங்கப்படும், சீனா உறுதி. இலங்கையின் கடன் மறுசீரமைப்புக்கும் பொருளாதார சவால்களை எதிர்நோக்குவதற்கும் பூரண ஆதரவு வழங்கப்படும் என சீனா தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான சீன தூதுவர் சி சென் ஹெராங் இந்த உறுதிமொழியை பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் வழங்கியிருக்கின்றார். பொருளாதார நெருக்கடி நிலைமையை வெற்றி கொள்ள இலங்கை எடுத்து வரும் முயற்சிகள் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் பிரதமரின் சீன விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கைகளை விரைவில் நடைமுறைப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜப்பானில் பறவை காய்ச்சலால் ஐம்பத்தி ஏழாயிரம் கோழிகள் அழிப்பு.
ஜப்பானின் சிகா மாகாணம் டோமிசோடா நகரில் ஒரு கோழிப்பண்ணை செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆயிரக்கணக்கான கோழிகள் வளர்க்கப்படுகின்றன. இந்த பண்ணையில் சில கோழிகள் மர்மமாக இறந்தன. இதையடுத்து அங்குள்ள கோழிகளுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஏவியன் இன்ஃபுளுவன்சா வைரஸால் ஏற்படும் பறவை காய்ச்சல் பாதிப்பு அந்த கோழிகளுக்கு பரவி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே அந்த பண்ணையை சுற்றிலும் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் மற்ற கோழிகளுக்கு இந்த பறவை காய்ச்சல் பரவுவதை கட்டுப்படுத்த அங்கு சுமார் ஐம்பத்தி ஏழாயிரம் கோழிகள் அழிக்கப்பட்டுள்ளன. இந்த பண்ணையை சுற்றி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் கோழிகள் மற்றும் முட்டைகளை கொண்டு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய மாலுமிகள் பதினாறு பேரை Iran விடுவித்தது. சிரியாவில் உள்ள Iran தூதரகம் மீது Israel வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரானின் புரட்சிகர இஸ்லாமிய புரட்சிகர படையைச் சேர்ந்த மூன்று முக்கிய அதிகாரிகள் உட்பட பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக Israel மீது Iran பதில் தாக்குதல் நடத்தியிருந்தது. மேலும் கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி ஓமன் வளைகுடா அகில் கார்முஸ் ஜலசந்தியையொட்டிய பகுதியில் Israel தொடர்புடைய எம்எஸ்சி ஏரிஸ் என்ற சரக்கு கப்பலை Iran சிறைப்பிடித்தது. அந்த கப்பலில் பதினேழு இந்தியர்கள் உட்பட இருபத்தி ஐந்து மாலுமிகள் இருந்தனர். இந்திய மாலுமிகளை மீட்க ஈரானுடன் இந்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. இதற்கிடையே ஒரு இந்திய மாலுமி மட்டும் விடுவிக்கப்பட்டு அவர் நாடு திரும்பினார். இந்த நிலையில் சுமார் இருபது நாட்களுக்கு பிறகு பதினாறு இந்திய மாலுமிகள் உட்பட கப்பலில் இருந்த இருபத்தி நான்கு பேரையும் Iran விடுவித்திருக்கிறது. இது தொடர்பாக Iran வெளியுறவுத்துறை மந்திரி ஹுசைன் அமீரா பக்துல்லாஹியன் குறிப்பிடுகையில், Israel உக்கு தொடர்புடையதாக கடந்த மாதம் சிறைபிடிக்கப்பட்ட எம்எஸ்சி ஏரி சரக்கு கப்பலில் பணிபுரிந்த அனைத்து மாலுமிகளும் விடுவிக்கப்பட்டனர். மாலுமிகளின் விடுதலையானது ஈரானின் மனிதாபிமான நடவடிக்கையாகும். கப்பலின் கேப்டன் தலைமையில் மாலுமிகள் அனைவரும் அவரவர் சொந்த நாட்டுக்கு திரும்பலாம். ஆனால் கப்பல் மட்டும் Iran காவலிலேயே இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பப்புவா நியூகினியாவில் சக்தி வாய்ந்த பூகம்பம். பப்புவா நியூகினியாவில் உள்ள பங்குனாவில் நேற்று சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. பங்குனாவின் மேற்கு வடமேற்கு திசையிலுள்ள நூற்றி ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்றாக பதிவாகி இருக்கின்றது என அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஆழம் கொண்ட இந்த பூகம்பம் ஐந்து புள்ளி அறுபத்தி நான்கு டிகிரி தெற்கு அட்சரேகை மற்றும் நூற்றி ஐம்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி ஏழு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையில் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த பூகம்பத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து உறுதியான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. நிலநடுக்கத்திற்கான தாக்கம் அதிகம் ஏற்படக்கூடிய பகுதியில் பப்புவா நியூகினியா காணப்படுகின்றது. தென்கிழக்கு ஆசியா மற்றும் பசிபிக் பெருங்கடலோர பகுதிக்கு உட்பட்ட நிலநடுக்கம் அதிகம் ஏற்படக்கூடிய இடத்தில் அது அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Israel உக்கு ஆதரவில்லை, அமெரிக்கா அறிவிப்பு. Israel இன் டெல் அவிவ் நகரில் ஹோட்டலுக்கு வெளியே கூடியிருந்த hamas போராளிகள் இயக்கத்தால் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களின் உறவினர்களை அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் சந்தித்துள்ளார். Israel பலஸ்தீன பகுதியான ரஃபாவில் தாக்குதல் நடத்தவுள்ள நிலையில் அங்கு பொதுமக்களை காக்கும் திட்டம் எதையும் தான் இன்னும் பார்க்கவில்லை என்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இவர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அப்படி ஒரு திட்டம் இல்லாமல் ரஃபாவில் Israel மேற்கொள்ள எண்ணும் தாக்குதலுக்கு அமெரிக்கா ஆதரவு அளிக்காது என்று பிளிங்கன் குறிப்பிட்டுள்ளார். பிளிங்கனும் நெத்தன்யாகுவும் ஜெருசலத்தில் இரண்டரை மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கின்றனர். அதன் பின்னர் பேசிய நெத்தன்யாகு அமெரிக்காவின் ஆட்சேபனையை பொருட்படுத்தாமல் ரஃபா மீதான Israel இன் தாக்குதல் நடைபெறும் என்று உறுதிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து கருத்துரைத்த ஐநாவும் தாக்குதல் பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்று எச்சரித்துள்ளது. பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலான ஒரு இராணுவ திட்டம் இல்லாதவரை ரஃபா மீதான தாக்குதலுக்கு நாங்கள் ஆதரவளிக்க முடியாது. பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய அப்படி ஒரு திட்டங்களை நாங்கள் காணவில்லை என்று பிளிங்கன் தெரிவித்துள்ளார். எங்களை பொறுத்தவரை ஹமாசுடனான பிரச்சனையை தீர்க்க இராணுவ தாக்குதல் இல்லாத அதைவிட சிறப்பான மற்ற மாற்று வழிகள் உள்ளன என்று கூறிய பிளிங்கன் அது பற்றி இஸ்ரேலிய அதிகாரிகளுடன் தொடர் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய பாம்பன் பாலம் அடுத்த ஆண்டு பாவனைக்காக. அதிகரித்து வரும் பயண தேவைகளை கருத்தில் கொண்டு பாம்பன் கடலில் புதிய தொடருந்து பாலம் அமைக்கப்படுகிறது. இந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதிக்குள் முடியும் என எதிர்பார்க்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மதுரை கோட்ட தொடருந்து நிர்வாகம் குறிப்பிடுகையில், ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பழைய பாம்பன் தொடருந்து பாலம் நூற்றி பத்து ஆண்டுகள் பயன்பாட்டிலிருந்து வந்தது. குறிப்பிட்ட கால இடைவெளியில் வர்ணப்பூச்சு செய்த கடல் உப்பு காற்று காரணமாக கப்பலுக்கு வழிவிடுவதற்காக திறக்கப்படும் பாலத்தின் கட்டர் பகுதிகள் துருப்பிடிக்க ஆரம்பித்தன. சில இடங்களில் துரு காரணமாக இரும்பு பட்டைகளின் கனம் குறைய ஆரம்பித்தது. பாலத்தின் அபாய நிலையால் தொடருந்துகள் இரண்டு கிலோமீட்டர் பாலப்பகுதியில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே இயக்கப்பட்டன. பராமரிப்பிற்கென தொடருந்து போக்குவரத்தை அடிக்கடி நிறுத்த வேண்டிய சூழலும் ஏற்பட்டிருந்தது. தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்த பாலத்தை தொடர்ந்து பயன்படுத்துவது ஆபத்தை விளைவிக்கும் என கருத்து தெரிவித்தனர். இந்த நிலையில் நவீன வசதிகளுடன் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய பாலம் கட்ட தொடருந்து வாரியம் முடிவு செய்தது. புதிய பாலம் கடலில் இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு நடுவில் பெரிய கப்பல்கள் சென்று வரும் வகையில் கட்டப்படுகிறது. நடுவில் உள்ள எழுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் லிப்டிங் கிட்டர் செங்குத்தாக மின் இயந்திரவியல் சக்தி மூலம் திறந்து கப்பல்களுக்கு வழிவிடும். பழைய பாலம் இருபுறமும் ஐந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுடன் மனித ஆற்றல் மூலம் திறக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய பாலம் செங்குத்தாக திறக்கப்படும் இந்தியாவின் முதல் பாலமாக அமைகிறது. பெரிய கப்பல்கள் சென்று வரும் விதமாக நடுவிலுள்ள லிப்டிங் கிர்டர் பதினேழு மீட்டர் உயரத்துக்கு மேலே செல்லும். இது அருகிலுள்ள சாலை பாலத்துக்கு இணையான உயரமாகும். நவீன வசதிகளுடன் தீவிரமாக முன்னெடுக்கப்படும் பாலத்தின் கட்டுமான பணிகள் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்படும். அதாவது இந்த ஆண்டு நிறைவடைய முன்னர் பாலத்தின் கட்டுமான பணிகள் நிறைவடையும் என கூறப்படுகிறது.
ஒன்றாரியோ இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி வெற்றி. ஒன்றாரியோ மாகாணத்தில் இடம்பெற்ற இரண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் ஆளும் முற்போக்கு கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி ஈட்டியுள்ளது. மிஸ்ஸசாகாவுக்கு மேற்கில் அமைந்துள்ள மில்டன் தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் சி ஹமீட் இரண்டாயிரத்தி நானூறு வாக்குகளை பெற்றுக்கொண்டு வெற்றியீட்டியுள்ளார். லிபரல் கட்சியின் வேட்பாளர் கால நாடியோவை விடவும் ஒன்பது வீத வாக்குகளை ஹமீட் பெற்றுக்கொண்டுள்ளார். ஒன்றாரியோ மாகாணத்தில் மற்றொரு தொகுதியான லாம்டோன் கென் மிடிசெக்ஸ் தொகுதியிலும் கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளர் வெற்றியீட்டியுள்ளார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் வேட்பாளர் ஸ்டீவ் ஃபின்சொன்லெட் வெற்றியீட்டியுள்ளார். ஐம்பத்தி ஏழு வீத வாக்குகளை பெற்றுக்கொண்டு அவர் இடைத்தேர்தலில் வெற்றியீட்டியுள்ளார். இந்த வெற்றி மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இரண்டு சிறந்த வேட்பாளர்கள் தமக்கு கிடைத்துள்ளதாகவும் ஒன்றாரியோ முதல்வர் டக்போர்ட் தெரிவித்துள்ளார். தினமும் எண்பது கிராம் தங்கத்தை கக்கும் எரிமலை எங்குள்ளது தெரியுமா? உலகில் தங்கம் எவ்வளவு மதிப்பு வாய்ந்தது மற்றும் அதற்கு எவ்வளவு தேவை உள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். உங்களுக்கு தெரியுமா, உலகில் தினமும் கோடி மதிப்புள்ள தங்கம் உருவாகும் இடமொன்று இருக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் இதில் மிகவும் சோகமான விஷயம் என்னவெனில் நீங்கள் அதை அடைய முடியாது. அண்டார்டிகாவில் இருக்கும் ஒரு எரிமலை தினமும் பல லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை கக்கி வருகிறது. இந்த எரிமலையின் தூசியில் சுமார் எட்டு கிராம் வரை தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த இடம் வேறு எங்கும் இல்லை. உலகில் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களில் ஒன்றான அண்டார்டிகா தான். இந்த கண்டத்தில் நூற்றி முப்பத்தி எட்டு எரிமலைகள் உள்ளன. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய சொத்து மதிப்புள்ள தங்கத்தூளை குமிழும் எரிமலை ஒன்று இங்கு இருக்கின்றது. அதுதான் மவுண்ட் எராபஸ். இந்த எரிமலை தினமும் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை கக்கி வருகிறது. இந்த எரிமலையிலிருந்து தினமும் வெளியேறும் தூசியில் தங்கத் துகள்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இப்படி எரிமலையிலிருந்து தினமும் வெளிவரும் தங்கத்தின் மதிப்பு பதினைந்து லட்சத்துக்கும் அதிகமாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த எரிமலை தூசியை ஆய்வு செய்வதன் மூலம் தங்கம் இருப்பதை நாசா விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர் என்று ஐஎஃப்எல் ஆய்வில் சொல்கிறது. தங்கத்தூள் என்று குறிப்பிடப்படும் இந்த தங்க துகள்கள் அளவு இருபது மீட்டருக்கு மேல் இல்லை. நாள் முழுவதும் இந்த துகள்களின் குவிப்பு தோராயமாக எண்பது கிராம் தங்கமாக என்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த எரிமலையிலிருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவிலுள்ள சுற்றுப்புற காற்றில் தங்கத்தின் தடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக தங்க தூசிகள் பரவலாக பரவுவதை விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றனர். இந்த மவுண்ட் எராபஸ் எரிமலையானது அண்டார்டிகாவில் உள்ள டிசெப்சன் தீவில் அமைந்திருக்கின்றது. இது பிராந்தியத்தில் செயல்படும் இரண்டு எரிமலைகளில் ஒன்றாகும். மவுண்ட் எராபஸ் எரிமலையில் இருந்து வரும் தூசிகளை சேகரிக்கவோ அல்லது மேற்கொண்டு ஆய்வு செய்யவோ கடினமாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். ஏனெனில் அந்த மலையை எளிதில் அணுகுவது மிகவும் கடினமாகும். காரணம், இந்த பகுதி பூமியின் தெற்கு எரிமலை வெண்டிலிருந்து அறுநூத்தி இருபத்தி ஒரு மைல் தொலைவில் இருப்பதால் தங்கத்தை சேகரிக்க முடியாது. இது முற்றிலும் பனியால் மூடப்பட்டு பன்னிரண்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி எட்டு அடி உயரத்தில் காணப்படுகின்றது. நாசாவின் கூற்றுப்படி இந்த மலை தொடர்ந்து வாயு மற்றும் நீராவியை வெளியிடுகிறது. மேலும் சில சமயங்களில் பாறைகளையும் கக்குகிறது. மேலும் இங்கு தங்கம் தவிர பல மதிப்புமிக்க உலோகங்கள் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.